சரி, ஓகே, ஒரு வழியாக வந்து நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்கு இப்போ தான் வந்து நம்ம ஓரளவுக்கு அந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே இன்னும் வந்து போக ஆரம்பிக்கிறோம். இப்போ நம்ம இன்றைக்கி ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் book value அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்துருவோம். ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. book value அப்படிங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பார்ட்டு. இப்போ ஒரு கம்பெனி இருக்குது, இப்போ நீங்களே வந்து ஒரு கடை வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்க. அந்த கடைக்கு வந்து எவ்வளோ வேல்யூ போடலாம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். கடையில் வந்து இப்போ நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸு நிறையா வச்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் ட்ரெஸ் கடை வந்து வச்சுருக்கீங்க, ட்ரெஸ்ஸு ஸ்டாக் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு வச்சுருக்கீங்க. அந்த கடைக்கு வந்து இன்டீரியர் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்ணியிருக்கீங்க, மூணு லட்ச ரூபாய் ஆச்சா. அதுக்கு வந்து அந்த அந்த மற்ற விஷயங்கள்லாம், அதாவது இந்த கல்லாப்பெட்டி, ஏசி கீசி மற்ற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது இன்னும் ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளோரிங் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிருக்கீங்க, அதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு. மொத்தம் வந்து நாலு அஞ்சு லட்ச ரூபா ஆயிடுச்சா. இப்போ அந்த கம்பெனியோட உங்கள் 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 ஷாப்போட வேல்யூ என்ன அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா. இந்த அஞ்சு லட்ச ரூபா தான் வந்து உங்கள் கம்பெனி உங்கள் உங்கள் ஷாப்போட சாரி கம்பெனி கம்பெனினே வருது, உங்கள் ஷாப்போட வந்து வேல்யூ. இதை தான் வந்து book value அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கு அவங்கள்ட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, அவங்களோட இடத்தோட வேல்யூ என்ன, அவங்கள்ட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க, அதை பொறுத்து வந்து அந்த book value வந்து ஒரு வந்து மெஷர் பண்ணுவாங்க. ஒரு சில கம்பெனிஸ்க்கு வந்து நிறைய அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மெட்டல் கம்பெனிஸை வந்து பார்ப்போம், இரும்பு வந்து அதிகமாக வச்சுருப்பாங்க. இரும்பு ஃபேக்ட்ரிக்குள்ளே போனாலே வெறும் இரும்பாக தான் இருக்கும். அதோட வேல்யூவேஷன்லாம் பார்க்கும்போது book value வந்து பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்க ஸ்டாக்கே அதுதான். அந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம வந்து வேல்யூ போட்டு பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட என்னப்பா இவ்வளோ வேல்யூ உள்ள பொருள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இதுவே வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி போய் பார்ப்போம். அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது. உள்ளே போனீங்கன்னா ஒரு நாலஞ்சு கம்ப்யூட்டர் வச்சுருப்பாங்க, நாலஞ்சு கொஞ்சம் இன்டீரியர் வந்து ஓரளவுக்கு பாக்ஸ் பாக்ஸாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து போட்டுக்கிட்டு தட்டிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ இப்படி பார்க்கும்போது இவங்கள்ட்ட வந்து book value வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களோட வேல்யூவேஷன் எங்கேயோ இருக்கும். வேல்யூவேஷன்னா அந்த கம்பெனியோட மதிப்பு வந்து எங்கேயோ இருக்கும். ஆயிரம் ரூபா ஷேர் வித்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா வந்து அதோட book value பார்த்தோம்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாயில இருக்கும். ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுக்குற இடத்துல அந்த கம்பெனியை வித்துட்டாங்க, இன்னைக்கு வித்துறாங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் போச்சு அந்த கம்பெனி, சாஃப்ட்வேர் கம்பெனி ஒன்றும் இல்லாமல் போச்சு, வித்துட்டாங்க அப்படின்னா வந்து நமக்கு முப்பது ரூபா தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் வந்து நம்ம இங்கே தான் வந்து நம்ம ஓரளவுக்கு திங்க் பண்ணணும். இப்போ நம்ம அந்த சாஃப்ட்வேர் கம்பெனி எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஹார்ட்வேர்ல, அதாவது அந்த ப்ராடக்ட்ஸை வச்சு அவங்க வந்து செல் பண்ணல, அவங்க ஸ்கில்லை தான் செல் பண்றாங்க. அந்த க அந்த கோடிங்கோ ஏதோ ஒரு விஷயமோ பண்ணி தான் வந்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்கிறாங்களே வெளியே, அவங்க அந்த கம்ப்யூட்டரை வச்சு வந்து அவங்க வந்து பணம் சம்பாதிக்கல. ஸோ அதில் வந்து ஸ்கில் பேஸ்டாக வந்து இருக்கு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ராடக்ட் பேஸ்டாக வந்து இருக்கு. ஸ்கில் பேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட book value வந்து ரொம்பவுமே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த ப்ராடக்ட் பேஸ்டில் இருக்கவங்களுக்கு எப்போதுமே book value அப்படிங்கிறது வந்து அதிகமாக தான் இருக்கும். இவங்க வந்து நிறைய லாரி வச்சிருப்பாங்க, இடம் வந்து பெருசாக அக்வயர் பண்ணி வச்சிருப்பாங்க. இவங்கள பார்த்தோன்னா போயிட்டு ரெண்டலில் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கு. இதைத்தான் வந்து நம்ம book value அப்படின்னு வந்து சொல்லுவோம். book value ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா வந்து book value வந்து எந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேஃப் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் வந்து ஒரு நூறுரூவா வந்து அந்த ஷேர் வந்து விற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். நூறுரூவா ஷேருக்கு வந்து நூறுரூவா book value இருக்குது அப்படின்னா வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து திங்க் பண்ணலாம். என்னப்பா அது நூறுரூவா விற்றுக்கிட்டு இருக்கு, நூறுரூவா வந்து book value இருக்குது, ஸோ ஓகே பரவாயில்லையே, நம்ம கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது அந்த ஸ்டாக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஓரளவுக்கு திங்க் பண்ணலாம். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். அதே நேரத்தில் நமக்கு book value முப்பது ரூபா இருக்குது, ஷேர் வேல்யூ ஆயிரம் ரூபா இருக்கும் பட்சத்தில் அந்த கம்பெனி வந்து கெட்ட கம்பெனி அப்படிங்கிறதும் கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து அந்த கம்பெனி வந்து சாஃப்ட்வேர் பேஸில் இருப்பாங்க, அந்த கம்பெனி வந்து ப்ராடக்ட் பேஸில் இருப்பாங்க. ஸ்டீலு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறவங்க, இப்போ வேதாந்தாவாக இருக்கட்டும், டாடா ஸ்டீலாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து book value வந்து ஓரளவுக்கு அதிகமாக இருக்கும். இதுவே நம்ம டிசிஎஸோ இன்ஃபோசிஸோ இல்லை விப்ரோவோ இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வந்து book value வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற அந்த book value பிரச்சனைகள். இதை பொறுத்து book value பார்த்து மட்டும் நம்ம வந்து ஒரு ஷேரை வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத கண்டிப்பாக முடிவு பண்ணவே முடியாது. அந்த கம்பெனி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அதை வந்து டிசைட் பண்ணுமே ஒழிய, ஒவ்வொரு கம்பெனியுமே ஒவ்வொரு மாதிரி அப்ரோச் பண்ணணும். இப்போ நம்ம தக்காளி வெங்காய விஷயத்துக்கு வருவோம். தக்காளி ஒரு மாதிரி அப்ரோச் பண்ணுவோம், வெங்காயத்தை ஒரு மாதிரி அப்ரோச் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் வந்து இதையுமே வந்து அப்ரோச் பண்ணி ஆகணும். சிக்கனுக்கும் மட்டனுக்கும் ஏன் ப்ரைஸ் டிஃபரன்ஸ் இருக்குது, அது மாதிரி தான் மட்டன் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, சிக்கன் கம்மியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இதெல்லாம் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரி ஓகே, இது இதை பார்த்து நம்ம வாங்குறோமே, இதனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு book value வந்து நூறுரூபா இருக்குது, அந்த கம்பெனி ஷேரை வந்து நீங்கள் நூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஒருவேளை அந்த கம்பெனி வந்து திவால் ஆயிடுச்சு, திவால்னா அந்த கம்பெனி வந்து இல்லாமல் போயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, லோன் வாங்கிட்டு ஏதோ பண்ணிட்டானுங்க, ஏதோ பெரிய பிரச்சனையாகி சிக்கலில் மாட்டிக்கிட்டானுங்க அப்படின்னா வந்து அந்த கம்பெனியை செல் பண்ணும் பட்சத்தில் வித்துட்டானுங்க, அந்த கம்பெனியை மொத்தமாகவே க்ளோஸ் பண்ணிட்டு வேற யாருக்கிட்டையும் அந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் விற்கிறானுங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் கிடைக்கிற நூறுரூவா வேல்யூவை எல்லா ஷேர் ஹோல்டருக்கும் வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணீங்க, நூறுரூவா வந்து திரும்ப கிடைக்கிற கொண்டாட அதிகமாக இருக்குது. ஸோ இதனால தான் வந்து நம்மளோட சேஃப்டிக்காக இதை வந்து பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல கம்பெனியாக இருக்குமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையினால தான் வந்து நம்ம இதை வந்து பண்ணுறோம். இதுதான் வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் book value அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பிஇ அப்படின்னா என்னன்னு வந்து பார்த்துடலாம்.